அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வீடு வந்துட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. மூணு கடைகளோட விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. kavundampalayam பக்கத்தில் டிவிஎஸ் நகர் மெயின் ரோட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மூணு கடைகள் பத்து வீடோட அமைஞ்சிருக்குது. ஒரு போர்வெல், மூணு வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, ஒன்பது இபி கனெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மாதம் வந்து எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் ரெண்ட் வந்துட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி மூன்று லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக பதினோரு சென்ட் இருக்குது இந்த இடத்துல. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் kavundampalayam ஏரியாவில் டிவிஎஸ் நகர் மெயின் ரோட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு WhatsApp group link வந்து கொடுத்துருக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா கூட அதில் அப்டேட் பண்ணுவேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.